வாயா. இப்போ நம்ம பேச போகிற விஷயம் தேனி மாவட்டம் பண்ணைப்புரம் கிராமத்தில் அமைஞ்சிருக்கிற ஶ்ரீ ஶ்ரீ இராமலிங்க சுவாமிகள் ஜீவசமாதி ஆலயத்தை பற்றியும், ராமலிங்க சுவாமிகள் அவருடைய வாழ்க்கை வரலாறு, அவர் எப்படி இந்த இடத்துல அவர் ஜீவசமாதி அடைஞ்சார் என்பது போன்ற விவரங்களை நம்ம இப்போது இதில் நம்ம பேச போகிறோம். ராமலிங்க முதலாக ராமலிங்க சுவாமி அவர்களுடைய காலம், அவருடைய வாழ்ந்த காலம் எதுன்னு நாம் எடுத்துக்கொண்டோம்னா, ராமகிருஷ்ண பரமஹம்சர், சீரடி சாய்பாபா இவர்கள் வாழ்ந்த காலங்களை தோராயமாக நம்ம எடுத்துக்கலாம். சீரடி சாய்பாபாவும் ராமகிருஷ்ண பரமஹம்சரும் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தைந்து காலகட்டங்களில் அவங்க வாழ்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் தான் ஸ்ரீ ராமலிங்க சுவாமிகளும் இந்த தேனி மாவட்டம் பண்ணைப்புரம் கிராமத்தில் தேவாங்க சமூகம், அந்த சமூகத்தில் இவர் பிறக்கிறார். இவர் சிறு வயதிலேயும் இவருக்கு தெய்வ பக்தி அதிகம். அந்த தெய்வ பக்தி அதிகரித்து ஒரு கட்டத்தில் இவர் சன்னியாசம் வாங்கிறார். சன்னியாசம் வாங்கின பிறகு அந்த சிவபக்தியை மேலிட்டு இவர் தேச சஞ்சாரங்கள் செய்கிறார். தேச சஞ்சாரங்கள் செய்யும்போது வடநாடு வட இந்தியாவுக்கெல்லாம் இவர் போகிறார். வட இந்தியாவுக்கு சென்று அங்கிருந்து இமயமலை இமயமலைக்கு போகிறார். இமயமலையில் போய் அங்கே பல ஆண்டுகள் தபஸ் பண்ணுறார். அந்த தபசு பண்ணுனதுன்னு பயனாக இவருக்கு ஆத்ம சித்தி பெற்று ஆத்ம ஞானம் அடைந்து மீண்டும் மறுபடியும் தன்னுடைய சொந்த கிராமமான பண்ணைப்புரத்துக்கு திரும்பி வர்றார். அந்த பண்ணைப்புரத்துக்கு திரும்பி வந்த பிறகு இவருடைய சகோதரர் திரு மல்லையன் செட்டியார் அவரோட பாக பிரிவினை பண்ணுறாரு. அந்த பாக பிரிவினை செய்யும்போது இப்போ இந்த ஜீவசமாதி ஆலயமும் இந்த ஜீவசமாதி ஆலயத்துக்கு அருகில் அமைஞ்சிருக்கிற சுமார் ஒரு நான்கு ஏக்கர் நிலமும் அதை சார்ந்து இன்னொரு நிலமும் இவருக்குரிய பாகத்துக்கு கிடைக்குது. இவருக்கு கிடைத்த இந்த சொத்துல, இந்த பாக சொத்துல ஒரு மட ஆலயம் ஒன்று கட்டுறார். அந்த மட ஆலயத்தை தன்னுடைய வாசஸ்தலமாக ஆக்கிக்கிறார். அந்த வாசஸ்தலமாக ஆக்கிக்கிட்டு அங்கே வரக்கூடிய வழிபோக்கர்களுக்கும் சாதுக்கள் சன்னியாசிகளுக்கெல்லாம் சிலர் அங்கேயே தங்கிக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இவர் ஆன்மீக உபதேசம் பண்ணுறாரு. அவங்களுக்கு தினசரி உணவு கொடுத்து, வழிப்போக்கர்களுக்கு உணவு கொடுத்து தான தர்மங்கள் செய்கிறார். அவர் தன்னுடைய இந்த மடாலயத்துக்கு சுருளி மடாலயம்னு ஒரு பேர் வைக்கிறார். சுருளி மடாலயம்ங்கிற பேரை இவர் எதுக்கு வைக்கிறார்னா, கம்பத்திலிருந்து சுருளி மலை இருக்குது, கம்பத்துக்கு அருகில். அந்த சுருளியில் நிறைய அந்த காலத்தில் கிட்டத்தட்ட அந்த நூற்றம்பது இருநூறு வருடங்களுக்கு முன்னாடி ரிஷிகளும் சன்னியாசிகளும் நிறைய இருப்பாங்க. அங்கே கைலாச குகைன்னு ஒரு குகை இருக்குது. அந்த கைலாச குகைக்கு அருகில் முருகனுடைய ஆலயம் இருக்குது. அந்த ஆலயத்தில் நிறைய முனிவர்கள் சன்னியாசிகள்லாம் அந்த காட்டிலேயோ தபஸ் பண்ணுவாங்க. இப்போ அவருக்கு அங்கே இருக்கக்கூடிய முருகன் மேலே சிறு வயசுல ரொம்ப பக்தி அதிகமாக இருந்துச்சு. அங்கே போவார், சுருளிக்கு போய் அங்கே இருக்கிற சன்னியாசிகள் அங்கே இருக்கக்கூடிய முனிவர்கள் கூடயெல்லாம் ஒரு சத் சங்கம் மாதிரி சத் சங்கம் செய்வாங்க. அங்கே இருந்து இங்கே பண்ணைப்புரத்தில் இவருடைய மடாலயத்துக்கு வருவாங்க. இப்படி அங்கே இருக்கிறவங்க இங்கே வர்றது, இங்கே இருக்கு இங்கே இருந்து இங்கே இருக்கக்கூடிய சாமியெல்லாம் அங்கே போய் ஒரு சத் சங்கம் எல்லாம் நடத்திக்கிட்டு வருவாங்க. அங்கே சுருளியில் இருக்கக்கூடிய முருகன் மேலே இருக்கக்கூடிய ஒரு பக்தியின் காரணமாக இவர் தன்னுடைய மடாலயத்துக்கு சுருளி மடாலயம்னு பேர் வைக்கிறார். எப்படி காலங்கள் சென்று கொண்டு இருக்கும் பொழுது இவருடைய ஜீவசமாதி அருகிலேயே இனி ரெண்டு சாமிகளுக்கும் அங்கே சமாதி இருக்கு. அந்த இரண்டு பேரை யாருன்னா, ஒருத்தர் கேரளாவிலிருந்து வந்தவர், மேனன் வகுப்பை சேர்ந்தவர். இனி ஒரு சமாதி பாகம் வந்து கர்நாடகாவிலிருந்து வந்த ஒரு பெண்மணி. அந்த பெண்மணி வந்து இவங்களும் இந்த கேரளாவில் வந்த சுவாமி போல யோக சித்திகள் அடைஞ்சவர். அவங்க எப்பயும் மஞ்சள் சேலை உடுத்தி ஜடாமுடி வச்சிருப்பாங்க அப்படிங்கிறது கேள்வி ஞானம். இந்த அம்மையார் வந்து தனக்கு தவ சித்தி அடைஞ்சு ஆன்ம ஞானம் அடைந்தது மட்டும் அல்லாமல் இந்த மடாலயத்துக்கு வரக்கூடிய நோயாளிகளுக்கு தானே மூலிகை செடிகளை எல்லாம் வளர்த்து அந்த மூலிகை சாறுனால வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் பல நோயாளிகள் இவர்கிட்ட வந்து குணமடைஞ்சிருக்காங்க. இவருடைய இப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கும் பொழுதோ இவர் தன்னுடைய எழுபது வயதுக்கு மேலே, இந்த ராமலிங்க சுவாமிகளுடைய வயது எழுபது முடிஞ்சு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு வயதாகும் பொழுது இவர் தன்னுடைய சிவத்தோட நம்ம கலந்துடணும், நம்ம பிரம்மத்தோட தன்னுடைய ஆத்மாவை கலந்துடணும், ஜீவ பிரம்ம ஐக்கியம் செய்திடணும் அப்படிங்கிற ஒரு ஒரு முடிவுக்கு வந்துடுறாரு. அந்த முடிவுக்கு வந்த பின்னகு அன்றைய காலத்தில் ஒரு ஆனி மாதத்தில் இவருடைய நிலத்தில் அக்னி பாகத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இவர் சித்தி அடைகிறதுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னாடியும் தன்னுடைய சிஷ்யர்கள் எல்லாம் அழைச்சிக்கிட்டு ஒரு சதுர வடிவத்தில் ஒரு குழி எடுத்துடுறாரு. ஒரு ஆறு அடி ஏழு அடி ஆழத்தில் ஒரு குழி எடுத்துடுறாரு. அந்த குழி எடுத்துட்டு தான் அவங்க அந்த குழிக்குள்ள போய் அமரக்கூடிய ஒரு ஏற்பாடுகளெல்லாம் பண்ணிடுறாரு. இதெல்லாம் பண்ணிட்டு ஒரு ஆணி மாதத்தில் திருவோண நட்சத்திரம் அன்னைக்கு பகல் பொழுதுல அந்த குழியில போய் பத்மாசனத்தில் அமர்ந்து நிஷ்டையில் அமர்ந்துடுறாரு. இப்போ அவரை சுற்றி இவருடைய அந்த மட ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த துறவிகள், சன்னியாசிகள் இவங்க கூட இருக்காங்க. முதல் நாள் திருவோண நட்சத்திரத்தில் அமர்ந்தவர் மறுநாள் அவிட்ட நட்சத்திரத்தில் தன்னுடைய ஆன்மாவை பிரிந்து சிவத்தோட ஐக்கியம் அடைஞ்சிடறாரு. அப்போ உடனிருந்த அவர்களுடைய சிஷ்யர்கள் அந்த அப்பொழுது உள்ள அந்த சடங்குகள் என்னென்ன அதுக்கு சடங்குகள்லாம் செய்யணும் அந்த முறைப்படி அங்கே அந்த சமாதியை எழுப்பிடுறாங்க. அந்த சமாதியை எழுப்பி அங்கே ஒரு லிங்கத்தை ஒன்றும் அடுத்த காலப்போக்கில் பிரதிஷ்டை பண்ணுறாங்க. பிரதிஷ்டை பண்ணி அதற்கு அடுத்து வரக்கூடிய காலங்களில் அந்த ஆணி மாதத்தில் அவருக்கு குரு பூஜை செய்கிறாங்க. அந்த குரு பூஜை செஞ்சுட்டு ஒரு அன்னதானம், தினசரி அந்த மடாலயத்தில் அன்னதானம் நடக்கும். இருந்தாலும் அந்த நே அந்த நாளில் அந்த நட்சத்திரம் வரக்கூடிய ஆணி மாதம் அவிட்ட நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் வந்து ஒரு சிறப்பான ஒரு அன்னதானம் வந்து செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. இப்படி வரும்பொழுது இவருடைய ஆலயம் அந்த ஜீவசமாதி அடைந்த இடத்துக்கு பல இடங்கள்ல இருந்தும் பல ஊர்களில், பக்கத்து மாவட்டங்களில், ஏன் பக்கத்து மாநிலங்களில் இருந்து கூட பலர் இவருடைய சமாதி இடத்துக்கு வர்றாங்க. வந்துட்டு பல கோரிக்கைகள்லாம் அவர்கிட்ட சொல்லி அதை நிறைவேறி மீண்டும் வந்து தன்னுடைய அந்த கோரிக்கை நிறைவேறின பிறகு சில நேர்த்தியெல்லாம் வச்சுருப்பாங்க. இந்த கோரிக்கை நேரம் இந்த மாதிரி இதெல்லாம் செய்கிறோம் அப்படின்னு அந்த மாதிரி செய்கிறாங்க. இதில் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும்னா ஒற்றை தலைவலியை பற்றி நம்ம சொல்லலாம். இந்த தீராத ஒற்றை தலைவலிக்கு மருந்துங்கிறது ரொம்ப குறைவு. அதுக்கு மருந்தே இல்லைன்னே சொல்லலாம். இந்த சித்த வைத்தியத்திலையும் சரி அலோபதி வைத்தியத்திலையும் ஒற்றை தலைவலிக்கு மருந்து ரொம்ப குறைவு. இப்படி ஒற்றை தலைவலியால் அவதிப்படுறவங்க இவருடைய ஆளுக்கு இவருடைய அந்த சமாதி பாகத்துக்கு வந்து தன்னுடைய கோரிக்கையை வைப்பாங்க. சுவாமி, எனக்கு இந்த தலைவலியை தீர்த்து கொடுங்க, ரொம்ப நான் கஷ்டப்படுறேன் சுவாமி அப்படின்னு கோரிக்கை வைப்பாங்க. அந்த கோரிக்கையை வைக்கும் பொழுது ஒரு சிறிய ஒரு சூடம், ஒரு பத்தி, அந்த காலத்தில் இந்த காலடாங்கிற சொல்லக்கூடிய அந்த கால் ரூபாயை ஒரு வெத்தலை பாக்கம் வச்சு வேண்டிக்கிட்டு அந்த இடத்துல இருந்து திருமணம் எடுத்து நெத்தியில் பூசிட்டு திரும்பி பார்க்காம போய் அவங்களுடைய இருப்பிடத்துக்கு போயிடுவாங்க. அப்படி போய் சிறிது காலத்திலேயே அவங்களுக்கு அந்த ஒற்றை தலைவலி தீர்ந்துடும். அந்த தீர்ந்த பிறகு அவங்க பக்கத்து ஊர்களாக இருந்துச்சுன்னா அந்த ஊரில் இருந்து பாத யாத்திரையாக கூட வந்திருக்காங்க. அப்படி பாத யாத்திரையாக வந்து அந்த பூஜை செஞ்சவங்களையெல்லாம் நாங்கள் எவ்வளோ நாங்கள் பார்த்துருக்கோம். பக்கத்து அந்த அந்த இடத்துல வச்சு அவங்க வந்தவங்க நாங்கள் சொல்ல நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். இது மாதிரி எங்களுடைய உள்ளூர்லேயும் பலருக்கும் அந்த தலைவலி தீர்ந்து நிவாரணம் அடைஞ்சவங்க பலரும் நம்ம அது நாங்கள் கேட்டிருக்கோம். நாங்கள் இவருக்கு இப்போது அந்த பரம்பரையாக நாங்கள் இவருக்கு அந்த நாளில் குரு பூஜை செய்துட்டு வர்றோம். இவருக்கு பின்னாடி ஒரு தனக்கு கிடைத்த அந்த நிலங்களை எல்லாம் தானத்துக்கு எழுதி கொடுத்துட்றாரு. அதில் கிடைக்கக்கூடிய வருமானத்தை எல்லாம் த தர்மம்தான் பண்ணணும், வேறு எதுவும் நாங்கள் வந்து அதை எதையுமோ இந்த அடைந்து அதை அனுபவிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தனக்கு பின் சந்ததியருக்கு அதை ஒப்படைச்சு ஒரு உயிரும் அதுக்கு எழுதி கொடுத்துட்றாரு. இல்லை, அப்போ நாங்களும் அந்த பரம்பரையாக அவர் சமாதி அடைஞ்ச பிறகு இந்த இடத்துல நாங்கள் குரு பூஜை நடத்திட்டு வர்றோம். ஒவ்வொரு வருஷமும் ஆனி மாதம் வரக்கூடிய அவிட்ட நட்சத்திரத்தில் அவருக்கு ஒரு சிறப்பான ஒரு பூஜைகள் நடத்தி செய்துட்டு வர்றோம். எவ்வளவோ பக்தர்கள் இந்த இடத்துக்கு வந்து தன்னுடைய கோரிக்கைகள், எந்த நியாயமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும், முக்கியமாக குழந்தை வர வேண்டுங்கிறவங்க, ஒரு திருமணம் தடைப்பட்டு திருமணம் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வைக்கிறவங்க, நோயிற்றவங்க நோய் தீரணும், இந்த மாதிரி கோரிக்கைகளை அவங்க அவர் சாமி முன்னாடி சொல்லி அதுக்கு உள்ள ஒரு விபூதியை வாங்கிட்டு போனாங்கன்னா அந்த நோய்கள்லாம் அவருக்கு தீர்ந்து மீண்டும் மறு வருடம் வந்து அவர்களுடைய சாமிக்கு தன்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறாங்க. நாங்கள் வருடம் முழுவதும் வருடம் முழுவதும் வரக்கூடிய அந்த ஆடி மாதத்தில் அந்த அவிட்ட நட்சத்திரத்தில் சுவாமிக்கு ஒவ்வொரு வருடமும் நாங்கள் குரு பூஜையை நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். நல்லா இதை கேட்குற பக்தர்கள் வரக்கூடிய காலங்களில் அந்த குரு பூஜைகளில் கலந்துக்கிட்டு உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சுவாமிகிட்ட சொல்லி அதற்குள்ள தீர்வு நீங்கள் கிடைச்சி சுபிட்சமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா நாங்கள் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ஓம் நம சிவாய, நம சிவாய, சாய்.